The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். இறுதிக்கட்ட தேர்தல் பரப்புரை அனல் வீசிக்கொண்டிருக்குங்க. ஒரு பக்கம் மோடி, இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி. இவரு லவ் ஜிகாத் அப்படிங்கிறத கையில் எடுத்திருக்காரு மோடி. இந்த பக்கம் ராகுல் காந்தி இடஒதுக்கீடு அரசியலை கையில் எடுத்திருக்காரு. ரெண்டு பேரும் இறுதி கட்டத்துல போடுகின்ற இந்த கணக்குகள், வியூகங்கள் அவங்களுக்கு வொர்க்அவுட் ஆகுமா? என்ன நடந்துகிட்டு இருக்கு? இன்னொரு பக்கம் தமிழ்நாடு வருகிறார் பிரதமர் மோடி, அமித்ஷாவும் வராரு. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அவங்களுடைய அரசியல் கணக்குகள் என்ன? அப்புறம் நம்முடைய தமிழ்நாடு அரசியல் எடுத்துக்கிட்டோம்னா சீமான் விஜய் ரெண்டு பேருக்கு இடையில கூட்டணி அமையுமா? அந்த டாக் தான் சமகாலத்துல நிறைய அளவுல பேசப்பட்டு கொண்டிருக்கு. ரெண்டு தரப்புக்குள்ளேயும் ஓடிக்கொண்டிருக்கிற விஷயங்கள் என்ன, அவங்களுடைய பிளான்கள் என்ன, இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். மோடி கையில் எடுத்த லவ் ஜிகாத், ராகுல் கையில் எடுத்த இடஒதுக்கீடு வொர்க்அவுட் ஆகுமா? ஜூன் 1ஆம் தேதி இறுதிக்கட்ட தேர்தல் நடக்கிறதால ஒரு பக்கம் பாஜக மற்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடியும், இந்த பக்கம் இந்தியா கூட்டணி காங்கிரஸ்ல திரு ராகுல் காந்தியும் தங்களுடைய தீவிரமான பரப்புரையை முன் வச்சிட்டு இருக்காங்க. களமே அப்படியே அனல் வீசி கொண்டிருக்குங்க. ஏன்னா ஜூன் 1ஆம் தேதி ஊபி, அப்புறம் ஜார்க்கண்ட் பல இடங்கள்லையும் வந்துட்டு தேர்தல் நடக்குது இல்லையா? ஸோ அந்த இடத்தில் முழுமையாக வெற்றியை பெறணும் அப்படின்னு குறிப்பாக பாஜகவை பொறுத்த வரைக்கும் நரேந்திர மோடி அவரை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்துத்துவ வாக்குகளை டார்கெட் செஞ்சு தன்னுடைய பரப்புரையை தீவிரமாக முன் வச்சிட்டு இருக்காரு. அந்த வகையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றை கொளுத்தி போட்டுட்டு இருக்காரு இல்லையா? இப்ப லேட்டஸ்டாக அவர் கையில் எடுத்திருப்பது லவ் ஜிகாத். ஜார்க்கண்ட் தும்கா நகர்ல பாஜகவுடைய பரப்புரை கூட்டத்துல தான் லவ் ஜிகாத் அப்படிங்கிற வார்த்தை ஜார்க்கண்ட் மாநிலத்தில இருந்தே தான் உருவானதுங்க. இந்த மாநிலத்துல லவ் ஜிகாத் மூலம் பழங்குடி பெண்களை ஊடுருவல்காரர்கள் குறிவைக்கின்றனர். இதனால பழங்குடி பெண்களுடைய பாதுகாப்பு வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட்டிருக்கு. நம்முடைய பெண்களை பாதுகாக்க வேண்டிய கடமை நம்ம கிட்ட தாங்க இருக்கு அப்படின்னு புதுசாக ஒன்றை கொளுத்தி போட்டிருக்கிறார் பிரதமர் மோடிங்க. அதே நேரத்துல இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பாஜக தொடர்ந்து மத வெறுப்பு அரசியலை மட்டுமே தான் தீவிரமா முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. தொடக்கத்துல 400 சீட்டுகள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு கணக்கு சொன்னாங்க, 300ன்னாங்க. ஆனா வரக்கூடிய தகவல்லாம் பார்த்தா 200 கூட அவங்க தாண்ட மாட்டாங்க, இந்தியா கூட்டணி வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த பயத்துல தான் இல்லாதது பொல்லாதது எல்லாவற்றையும் அடிச்சு விடுறாங்க பாஜக அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் இந்தியா கூட்டணியும் பதிலடிகளை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்துக்களுடைய வாக்குகள் முழுமையாக பாஜகவுக்கு வரணும் அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய நகர்வுகளாக, தீவிர நகர்வுகளாக இருந்துட்டு இருக்கு. அதே நேரத்துல காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் நடுநிலையான வாக்காளர்கள், சிறுபான்மையினருடைய வாக்காளர்கள், பரவலாக இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள், குறிப்பாக பல்வேறு மாநிலங்கள்லையும் இருக்கக்கூடிய அந்த மாநில உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய மக்களுடைய வாக்குகள், இந்தியாங்கிற பன்முகத்தன்மை அந்த அடையாளத்தை விரும்பக்கூடிய அந்த வாக்குகள், இப்படி அனைத்து வாக்குகளையும் குறிவைத்து தங்களுடைய நகர்வுகளை தீவிரப்படுத்தி கொண்டிருக்காங்க. மிக முக்கியமாக பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பட்டியல் சமூகத்தினர், பழங்குடி சமூகத்தினர் அவர்களை அதிக அளவுல டார்கெட் செய்து அங்க வந்து தங்களுடைய பரப்புரையும் தீவிரமா முன்வைக்கிறாங்க. அதுல முன்பு வந்துட்டு திரு ராகுல் காந்தி கையில் எடுத்த விஷயம் சாதிவாரி கணக்கெடுப்பு, எக்ஸ்ரே, இந்தியா எக்ஸ்ரே மாதிரி எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா இதை செய்யணும் அப்படின்னு பதிவு செஞ்சிருந்தாரு. இப்ப லேட்டஸ்டாக இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்த உடனே இடஒதுக்கீடுக்கான அந்த 50 விழுக்காடு 50% உச்ச வரம்பு நீக்கப்படும் அப்படின்னு அடிச்சு பேசியிருக்காரு ராகுல் காந்தி. மேலும் இடஒதுக்கீட்டோட அளவு அதிகரிக்கப்படும், நிறைய பேருக்கு வந்துட்டு பலன் கிடைக்கிற மாதிரி அதை செய்ய போறோம் அப்படின்னு பேசியிருக்காரு. ஒரு பக்கம் முன்னாள் முதலமைச்சர் ஊபி திரு அகிலேஷ் யாதவ், இந்த பக்கம் திரு பீகார் திரு தேஜஸ்வி யாதவ், இங்க திமுக, அப்புறம் இடதுசாரிகள், இப்படி ஒரு பலமான மாநில செல்வாக்கு இருக்கக்கூடிய கட்சிகளோடு கூட்டணி. அதே நேரத்துல அவர்களுக்கு இருக்கக்கூடிய வலுவான அந்த பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பட்டியல் சமூகத்தினர், அந்த வாக்கு வங்கி, இவை எல்லாமே இப்படியான அறிக்கைகள் மூலமாக கவர் செய்வது அப்படிங்கிறது காங்கிரஸ் உடைய இந்தியா கூட்டணியுடைய ஒரு திட்டமா இருக்கு. களத்திலையும் ஓரளவுக்கு அவங்களுக்கு கை கொடுப்பதாகவும் இது இருக்குங்க. இன்னொரு பக்கம் விலைவாசி ஏற்றம், வேலை வாய்ப்பின்மை, இளைய சமூகத்தினருடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகி இருக்கு அப்படின்னு பல விஷயங்களை தங்களுடைய பரப்புரையில அடுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் விவசாயிகளுடைய பிரச்சனையும் கையில் எடுத்து அவங்களுடைய போராட்டம் டெல்லி சலோ, அந்த போராட்டங்கள் எல்லாவற்றையுமே பதிவு செய்யறாங்க. ஸோ பரவலான மக்கள், பல்வேறு மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய வாக்குகளை எல்லா பக்கத்துல இருந்தும், ஒரு உடல்ல எல்லா பக்கமும் வளர்ச்சி ஏற்படுவது போல ஆரோக்கியமாக எல்லா பக்கத்துல இருந்தும் வாக்குகள் வரும், தொகுதிகள் கிடைக்கும், அதன் மூலமாக பாஜகவை வீட்டுக்கு அனுப்பிவிடலாம் அப்படிங்கிறதா காங்கிரஸ் உடைய ஒரு கணக்கா இருக்கு. ஸோ கடைசி கட்ட தேர்தல் பரப்புரை வழக்கத்தை விட அனல் வீசி கொண்டிருக்குங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் தமிழ்நாட்டுக்கு வருகை புரிகிறார் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சரும். என்ன அரசியல்? 3 நாள் தியானம் வொர்க்அவுட் ஆகுமா மோடியின் குமரி கணக்கு? மே 30ஆம் தேதி நாளைக்கு நம்முடைய தமிழ்நாடு கன்னியாகுமரிக்கு வருகை புரிய இருக்கிறார் பிரதமர் திரு நரேந்திர மோடிங்க. அங்க விவேகானந்தர் பாறையில 3 நாட்கள் தியானம் செய்யவும் திட்டமிட்டிருக்கிறார். ஜூன் 1ஆம் தேதி இறுதிக்கட்ட தேர்தல் நடக்க இருக்கு. மோடி அவர் போட்டியிடுகின்ற வாரணாசியிலையும் அன்றைக்கு தான் வந்துட்டு தேர்தல் நடக்க இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் இந்த 3 நாட்கள் தியானம் அரசியல் அரங்கிலையும் பரபரப்பை கூட்டி இருக்கு. என்ன கணக்கா இருக்கும் அப்படின்னு இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா அவருமே நாளை வந்துட்டு தமிழ்நாடு வருகிறார். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலையும் வழிபாடு செய்யவும் திட்டமிட்டிருக்காங்க அப்படின்லாம் தகவல்கள் வந்துட்டு இருக்கு. சரி, எதனால இந்த தமிழ்நாடு விசிட்? தொடக்கத்துல முதற்கட்ட தேர்தல் நம்முடைய தமிழ்நாட்டுல அரங்கேறினது இல்லையா, அதற்கு முன்னதாக பரப்புரைகளை இங்கிருந்து தொடங்கினாரு பிரதமர் மோடி, பாஜகவும் தொடங்கினாங்க. இப்ப கடைசியாக முடிக்கிறதும் இங்கிருந்து தாங்க. இதன் மூலமாக கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரை இருக்கக்கூடிய அந்த இந்தியா, ஒருமித்த இந்தியா, ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்ற அந்த ஒற்றை தன்மை அரசியல் இருக்கு இல்லையா, அதை இந்த முறை பதிவு செய்யறாங்க, அழுத்தமாக பதிவு செய்யறாங்க. ரெண்டாவது, இங்க ராமேஸ்வரம் இங்கெல்லாம் வந்துட்டு வழிபாடு செஞ்சாரு. அதுக்கப்புறம் இங்கேயே வழிபாடு செய்து தியானம் செய்து தன்னுடைய பரப்புரையை முடிச்சா அது வந்து சென்டிமெண்டாக கை கொடுக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு பாஜகவுக்கு இருக்குங்க. மூன்றாவதாக ஆன்மீகம் தான் ஒட்டுமொத்தமான இந்தியாவையும் ஒருங்கிணைக்கும் அப்படின்னு தொடர்ந்து பதிவு செய்யறாங்க இல்லையா, தங்களுடைய அரசியலை, பாஜகவுடைய அரசியலை, அதை இந்த தியானத்தின் மூலமாகவும் பதிவு செய்யறாங்க. இங்க பாஜக முன்வைக்கக்கூடிய அரசியலுக்கு நேர் எதிரான அரசியல் திமுக முன்வைக்கக்கூடிய திராவிட அரசியல். இன்னொரு பக்கம் கேரளாவில் இருக்கக்கூடிய இடதுசாரிகள் எல்லோருமே பாஜகவுடைய அரசியலுக்கு எதிரான அரசியல் கொண்டவங்க. ஆனாலும் பாஜக முன்வைக்கக்கூடிய அரசியலை இங்க இருக்கக்கூடிய மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். இன்னும் சொல்ல போனா அவங்கள ஏத்துக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இப்படியான ஆன்மீக பதிவுகளை வந்து தொடர்ந்து பாஜக செய்த வண்ணம் இருக்குங்க. இப்படியான ஆன்மீக சென்டிமெண்ட், அரசியல் இவை எல்லாவற்றையும் கடந்து தமிழ்நாட்டை பாஜக பிரித்து பார்க்கவில்லை அப்படிங்கிறத இந்த செயல் மூலமாகவும் பதிவு செய்யறாங்க. ஆனா இடையில ஒடிசாவில பரப்புரை செய்யறப்ப தமிழர் எப்படி வந்து இங்க ஒடிசாவை ஆள துடிக்கலாம் அப்படின்லாம் பேசுனாங்க. அப்புறம் ஊபிலாம் பேசுறப்ப தென்னிந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் வந்துட்டு நம்ம மாநிலத்தை வந்து தப்பாலாம் பேசுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பதிவு செஞ்சாங்க. இதை வைத்து தான் தமிழர்கள் மீது, தமிழ்நாட்டின் மீது திருட்டு பழியை சுமத்தக்கூடாது அப்படின்னு கடும் கண்டனங்களெல்லாம் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினும் பதிவு செஞ்சிருந்தாரு. ஆனா உண்மையிலேயே தமிழ்நாட்டை பிரித்து பாஜக பார்க்கல, திமுக தான் பிரிச்சு பார்க்கிற மாதிரி ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்குறாங்க. பிரதமர் மோடி பேசுனதையும் திருச்சி பதிவு செஞ்சது திமுக தான் அப்படிங்கிறத பதிவு செய்வதற்காகவும் இந்த தியானத்தை வந்துட்டு தங்களுக்கு சாதகமான ஒன்றாகவும் பார்க்கறாங்க. இது எதிர்காலத்துல சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு இங்க தமிழ்நாட்டில் வொர்க்அவுட் ஆகும் அப்படிங்கிறது பாஜகவுடைய ஒரு கணக்கா இருக்குங்க. இப்படியாக பல்வேறு கணக்குகள், வியூகங்களும் இந்த தியானம், இந்த விசிட்டுக்கு பின்னாடி இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். விரைவில் விஜய் சீமான் கூட்டணி சீக்ரெட் நகர்வுகள் என்ன நடக்கிறது? எங்களுடைய அடுத்த இலக்கு சட்டமன்ற தேர்தல் தான் அப்படின்னு அறிவிச்சாலும் கூட இந்த நாடாளுமன்ற இறுதி கட்டத்திலேயே அதற்கான வேலைகளை தீவிரப்படுத்த தொடங்கிட்டாங்க நடிகர் திரு விஜயுடைய தமிழக வெற்றி கழகம். அந்த வகையில மே 28ஆம் தேதி நேற்றைக்கு உலக பட்டினி தினம். அதை ஒட்டி 234 தொகுதிகள்லையும் சமபந்தி விருந்து வந்து நடத்தியிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அவங்களுடைய பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவர் சொன்னது போல கிட்டத்தட்ட 3.5 லட்சம் பேருக்கு வந்துட்டு நாங்க விருந்து கொடுத்திருக்கோம். பட்டினி இல்லாத சமூகம் தான் எங்களுடைய இலக்கு, அதான் எங்களுடைய தலைவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதற்கான முயற்சியாக இதை நாங்கள் தொடங்கியிருக்கோம். விலையில்லா விருந்தகம் அதை வந்து ஏற்கனவே நாங்கள் நடத்திட்டு இருக்கோம், இன்னும் நிறைய விரிவுபடுத்த போறோம் அப்படின்னு தங்களுடைய நகர்வுகளை பதிவு செஞ்சாருங்க. சரி, அவங்களுடைய அடுத்த கட்ட திட்டங்கள் தான் என்ன அப்படின்னு விசாரிச்சோம்னா, ஜூன் 4ஆம் தேதி முடிவுகளுக்கு பிறகு யார் ஆட்சி பொறுப்புக்கு வருவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தங்களுடைய அணுகுமுறையை மாற்றலாம், தீவிரப்படுத்தலாம் அப்படின்னு தற்போது திட்டமிட்டிருக்காங்க. அதே நேரத்தில் ஜூன் 22 விஜய் அவர்களுடைய 50வது பிறந்த தினம், அதை தங்களுடைய அரசியலுக்கான ஒரு பிரம்மாண்டமான தொடக்கமாக விழாவாக நடத்தலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. அதை ஒட்டிய பூத் கமிட்டிகளை விரிவுபடுத்துவது, தங்களுடைய கொள்கை திட்டங்களை வந்துட்டு ஒரு முறைக்குள்ளார கொண்டு வருவது, அதற்காகவே எதெல்லாம் கொள்கை திட்டங்களில் சேர்த்தலாம், எதெல்லாம் சேர்த்த வேணாம் அப்படின்னு ஆலோசனைகளும் இன்னொரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கு. நிறைய ஆதரவாளர்கள், இன்ஃப்ளூயன்சர்ஸ் அவங்க கிட்ட இருந்தும் தகவல்களை கேட்டுட்டு இருக்காங்க. நம்முடைய தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு எதெல்லாம் இதுல பதிவு செய்யலாம் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கூட்டணியா தனித்தா அப்படின்னு சில பல ஆலோசனைகள் ஓடிக்கொண்டிருக்குங்க. கட் பண்ணிட்டு அப்படியே இந்த பக்கம் வருவோம். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் தேர்தல் மேடைகள் எல்லாவற்றிலுமே தனித்து தான் களமாடுவோம் அப்படின்னு தொடர்ந்து பதிவு செய்தபடியே இருந்தாரு சீமான் அவர்கள். ஆனா லேட்டஸ்டா கூட்டணி குறித்து விஜயிடம் கேளுங்கள் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இதெல்லாம் வைத்து தான் நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி அமைக்க போகிறார்களா அப்படின்னு சமூக வலைதளங்கள் முழுக்க ஒரு டாக் ஓடிக்கொண்டிருக்கு. உண்மையிலேயே உள்ள என்ன நடந்துட்டு இருக்கு? தேசிய திராவிட கட்சிகள் இல்லாம, ஏற்கனவே ஆண்ட ஆட்சி புரிகின்ற கட்சிகள் இல்லாம புதிதாக ஒருத்தர் வரும் பொழுது தமிழ் தேசிய கொள்கையோடு ஒருத்தர் பயணிக்கிறப்ப இணைந்து பயணிக்கிறதுல தவறொன்றும் இல்லை அப்படிங்கிற ஒரு டாக்கும் நாத்தாக்காக்குள்ளார ஓடிக்கொண்டிருக்குங்க. அதாவது சீமான் அவர்களுடைய ஆதரவாளர்கள்ட்ட ஓடிக்கொண்டிருக்குங்க. அப்புறம் ஒரு நட்பு சக்தியாகவே விஜய் அவர்களை பார்க்கறதாலையும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக சில விஷயங்களையும் பேசி கொண்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இவர்கள் எல்லோருக்கும் மாற்றாக சமீப காலமாக இளம் சக்திகள், இளைய தலைமுறைகள் நாம் தமிழர் கட்சியை பார்க்க தொடங்கியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய அபரிதமான ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி புதிதாக களத்துக்கு ஒரு பிரபலமான ஒரு நடிகர் வரும் பொழுது அந்த வாக்குகள் அந்த பக்கம் போக வாய்ப்பு இருக்கு, அதை இழக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் நாம் தமிழர் கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள்கிட்ட இருந்துட்டு இருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நடிப்பது மட்டுமே நாடாளும் தகுதி அல்ல அப்படின்னு அதுவே கோட்பாடு அப்படின்னா பல இடங்கள்ல பேசிட்டு ஒரு நடிகருக்கு ஆதரவு தெரிவிப்பது, ஆதரவை பெறுவது அப்படிங்கிறது எந்த வகையில சரியா இருக்கும் அப்படின்னு பேசப்படுது. அப்புறம் விஜய் கூட்டணிக்கு வந்தா தன்னை தான் முதன்மை சக்தியாக முதலமைச்சர் வேட்பாளராக எல்லாவற்றிலும் முன்னிறுத்துவார். அது நாம் தமிழர் கட்சி இத்தனை ஆண்டுகளாக போட்டு வைத்திருக்கக்கூடிய அந்த அடித்தளத்துக்கு வந்து ஆபத்தா மாறிடும். இன்னும் சொல்ல போனா நாம் தமிழர் கட்சி மற்றொருவரை முதலமைச்சராக்க பாடுபடணுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கும். அவர்களை பொறுத்த வரைக்கும் திரு சீமான் அவரைத்தான் முதன்மைப்படுத்தி தங்களுடைய நகர்வுகளை முன்வைத்தபடி இருக்காங்க. ஸோ கூட்டணியை பொறுத்த வரைக்கும் சீமானுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு கூட்டணி வைப்பதை தான் நாம் தமிழர் கட்சி விரும்புவாங்க, சீமானை முதன்மைப்படுத்துவது. ஆனா தன்னுடைய பலத்தை பரிசோதனை செய்யவோ தான் ஆட்சியை பொறுப்புக்கு வரணும் அப்படின்னு திட்டமிடலோடவோ தமிழக வெற்றி கழகம் வரப்ப விஜய் அவர்களை தான் முதன்மைப்படுத்துவாங்க தமிழக வெற்றி கழகத்தினர். அப்ப அவருடைய தலைமையில தான் கூட்டணி அப்படிங்கிறதையும் அவங்க தீவிரப்படுத்துவாங்க. ஸோ இந்த இடத்துலயே நிறைய முரண்கள்லாம் இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம் அப்படிங்கிற அரசியலை தீவிரமாக முன்வைப்பதால மாற்று மொழி பேசக்கூடியவர்கள்ட்ட ஒரு நெகட்டிவ் தாட்டும் இருக்கு. விஜய் அவரை பொறுத்த வரைக்கும் அனைவருக்குமான ஒருவராக தன்னை முதன்மைப்படுத்துறாரு. அப்ப நாம் தமிழர் கட்சியின் மூலமாக அந்த ஏனைய மொழி பேசக்கூடியவர்கள், மொழி சிறுபான்மையினருடைய வாக்குகளை ஆதரவை இழந்துடக்கூடாது அப்படின்னு தவெக கட்சியினர் யோசிக்கிறாங்க. இப்படி பல விஷயங்களும் உள்ளுக்குள்ளார ஓடிக்கொண்டிருக்குங்க. இவை எல்லாம் மீறி அங்க கூட்டணி அமைஞ்சதுன்னா அங்க சமரசம் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயம் சீமான் அவருக்கு தான் ஏற்படுது. அது இன்னொரு பக்கம் விஜய் அவருக்கு தான் வந்துட்டு லாபமாகவும் போகும். இவை எல்லாவற்றையும் புரிஞ்சிக்காம இல்ல நாம் தமிழர் கட்சியுடைய தொண்டர்கள் அப்படிங்கிறாங்க இரண்டு கட்சியோடவும் நெருக்கமான தொடர்பு வைத்திருக்கக்கூடிய, கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள். சரி, இதை நாம் தமிழர் கட்சிக்கிட்டே விளக்கமா கேட்டரலாம் அப்படின்னு நம்முடைய செய்தியாளர் தம்பி லே ராம்சங்கர் நாம் தமிழர் கட்சியுடைய இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளரான திரு இடும்பாவனம் கார்த்தி அவர்கிட்ட பேசியிருக்காருங்க. விஜய் அவருடைய அரசியல் வருகையை அண்ணன் சீமான் அவர் வந்து வரவேற்று பேசியிருக்கிறாரே ஒழிய கூட்டணி அப்படின்லாம் எங்கேயும் வந்து பதிவு செய்யல. முதல்ல தமிழக வெற்றி கழகம் தங்களுடைய அரசியல் நடவடிக்கைகளை தொடங்கி நாம் தமிழர் கட்சியுடைய தமிழ் தேசிய கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்துல கூட்டணி வைப்பது குறித்து ஆலோசிக்கலாம் என்பதைத்தான் அண்ணன் சீமான் சொல்லி வருகிறாருங்க. மற்றபடி நாம் தமிழர் கட்சி எந்த காலத்திலும் கொள்கையில் சமரசம் செய்து கொண்டது கிடையாது அப்படின்னு அழுத்தமாக பதிவு செய்கிறார் திரு இடும்பாவனம் கார்த்தி. கூட்டணி அமையுமா அமையாதா இப்படி பல விஷயம் பேசப்பட்டு கொண்டிருக்கு இல்லையா? இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தங்களுடைய முக்கியமான நிர்வாகிகளோடு சில சீக்ரெட் கூட்டமும் அரங்கேறி இருக்குங்க நாம் தமிழர் கட்சியில. அதாவது இளம் வாக்குகளை டார்கெட் செய்து விஜய் போன்றவர்கள் அடுத்து அரசியல் களத்துக்கு வராங்க. நம்ம ஏற்கனவே இளம் வாக்காளர்களை கையில வச்சிருக்கோம், அதை இன்னும் அதிகரிக்கணும். 2026 வலிமையான சக்தியாக நாம மாறணும். இந்த 2 ஆண்டுகள்ல அதற்காக தீவிரமாக அடிக்கட்டமைப்பை வலுப்படுத்தக்கூடிய வேலைகளை பாருங்க அப்படின்னு நிறைய ஆலோசனைகள் போயிருக்கு. நடுத்தர வயதுக்காரர்கள், அதுக்கப்புறம் மாநகரத்துல இருக்கக்கூடிய மக்கள், அவர்களையும் டார்கெட் செய்து நிறைய வேலைகளை தீவிரப்படுத்துங்க அப்படின்னு சில பல ஆலோசனைகள் ஓடி இருக்குங்க. அடுத்த கட்டமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணனுக்கு சாதகமான தொகுதியை இப்போதே கண்டறியுங்கள் அப்படின்னும் சிலர்கிட்ட அந்த வேலைகளையும் கொடுத்திருக்காங்க. தூத்துக்குடி அல்லது வட சென்னையில இப்போதைக்கு ஒரு தொகுதியை தேர்வு செஞ்சிருக்கோம். சவுத்துல இன்னும் ஒரு 3 தொகுதியை பட்டியல் இட்டிருக்கோம். இங்க எல்லாமே தீவிரமாக களப்பணிகளை செய்ய தொடங்கணும். குறிப்பா அண்ணனை வச்சு அடிக்கடி கட்சி நிகழ்ச்சிகளை நடத்தணும். இந்த வட்டார பிரச்சனைகளை கையில் எடுத்து அதற்காக களமாடணும் அப்படின்னு இப்பவே ஸ்கெட்ச் போட்டு வேலைகளையும் தொடங்கிட்டாங்க அப்படின்னு இந்த பின்னணி தகவல்களும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகள் சோர்சஸ் இருந்தும் வந்திருக்குங்க. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன்பாகவே அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கான பரபரப்பு தொடங்கிருச்சுங்க. அரசியல்னாலே அனல்தானோ என்னவோ. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.